திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. வக்கதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வியாசம் வசிஷ்ணரம் சக்தேः பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வே பிரம்மநிதியே வாசிஷ்டாய நமோ நம. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைகள் மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஒளிமொழி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி, அருணகிரி எழுதிய சந்த சத்கீர்த்தி சூக்தி பிரகடன பக்தி சுத்தத்வ சுத்தசத்வ அனுதினமக ஜாத்தா சோனு தாமாட்டன உத்தியதிருதி அகில சுபூஜ்ய சாஞ்சலி பூதிபூஷ நம கேகினே சக்தியே சாவிதுभ्यं நமச்சாகதுभ्यं நம குக்குட்டாய நம சிந்தவே சிந்து தேசாய துभ्यं புனஸ்கந்தமூர்த்தி நமஸ்தே நமோஸ்து. நூத்தி முப்பதாவது வாரம் நூத்தி முப்பதாவது Thirupugazh. நடுநாடு ஸ்தலங்கள் நிறைய நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதே வரிசையில தேவனூர் அப்படின்னு ஒரு ஸ்தலம் ஒண்ணு இருக்கு. இந்த தேவனூர் ஸ்தலத்துல பாடப்பெற்ற ஒரு Thirupugazh தான் இன்றைய Thirupugazh. ஆஹ் நடுநாடுன்னு நமக்கு தெரியும், விழுப்புரம், கடலூர், அதற்கப்புறம் மேல திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட், இதெல்லாம் சேர்ந்தது நடுநாடு. திருவதிகை அங்கதான் இருக்கு, திருநாவலூர், திருவெண்ணெய்நல்லூர், இந்த மாதிரியான ஸ்தலங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் பிரதேசம். முந்தின வாரம் பார்க்கும் பொழுது ஆஹ் விருத்தாச்சலமும், அதற்கு முந்தின வாரம் ஸ்ரீமுஷ்ணம் பார்த்தோம், அதற்கு முந்தின வாரத்துக்கு முந்தின வாரம் திருவண்ணாமலை பார்த்தோம். இப்படி சில பார்த்துட்டு வரோம். அடுத்த வாரம் எனக்கு ஆசை என்னன்னா சோமநாதன் மடம், அந்த ஸ்தலம் பார்க்கணும்னு ஒரு அவா. ஏன்னா அந்த சோமநாதன் மடம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எதற்காக என்றால் திருப்புகழ்ல ரெண்டு பேரோட பேர் மட்டும்தான் வரும். ஒண்ணு சோமநாதர், இன்னும் ஒண்ணு நம்முடைய பிரபு பிரபுட தேவராஜா. இதை தாண்டி வேற யாரு பேரும் வராது. நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கலாம், எந்த பேரும் அவர் யூஸ் பண்ண மாட்டார். அதனால நம்ம கண்டுபிடிக்கலாம் இவர் இந்த காலத்துலதான் இருந்திருக்காரு அப்படின்னு. அருணகிரிநாதர் இந்த காலம் எப்படி சொல்றதுன்னா இந்த ரெண்டு பேர் பேர் வச்சு. அந்த சோமநாதர் மடமும் இது நடுநாட்டில தான் இருக்கு. அது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தலம். அதற்கு பின்னாடி ஒரு ஹிஸ்டரியும் இருக்கு. அதனால அது அடுத்த வாரமும், இந்த வாரம் நடுவுல வந்து தேவனூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. திருக்கோவிலூர்ல இருந்து ஒரு ஒரு நாலு கிலோமீட்டர் நினைக்கிறேன். நான் திருக்கோயில் திருநாவலூர்ல இருந்து நாலு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலமானது இந்த ஸ்தலம். திருக்கோவலூர்ல இருந்து நாலு கிலோமீட்டர் சாரி. ஆஹ் இந்த ஸ்தலத்துல Tharakasuran சரிந்து அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு தான் இந்த பாட்டு. இந்த தா தேவனூர்ன்ற ஊர் வந்து ரொம்ப கோவில் வந்து ஒரு சுமாரா தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் கிடையாது, தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் கிடையாது. ஒரு பிளாக்ல என்ன எழுதியிருக்குன்னா, சிவன் பார்வதி சன்னதி இருக்கு, பரமேஸ்வரன் சன்னதி இருந்தாலும் அந்த முருகன் சன்னதி இந்த கோவிலுக்குள்ள இல்ல, பக்கத்துல ஒரு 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 குன்று இருக்கு, அந்த குன்றுக்கு மேல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிளாக்ல இருக்கு. நான் அந்த த்ரெட்லயே கீழே ரெண்டாவது ட்வீட்டா போட்டிருப்பேன். ஒருத்தர் போயிட்டு வந்து அப்படி சொல்றாரு. Thirupugazh தலங்கள் அந்த இதுக்கு போனீங்கன்னா அதுல முருகன் சன்னதி பத்தி அவர் சொல்லவே இல்லை. பாட்டு இருக்கு, இந்த ஸ்தலம் சொல்லியிருக்காரு, அந்த முருகன் சன்னதி இங்க இருக்கா அங்க இருக்கான்றதை பத்தி சொல்லல. அது குன்றுக்கு மேல அந்த முருகன் இருப்பதாகவும், அது ஒரு ஏதோ ஒரு காலத்துல இங்க இருந்து மூவ் பண்ணி வெளில கொண்டு போய் தொலைஞ்சு போனதாகவும் அது அங்க கிடைச்சதாகவும் இருக்கு.
அப்படி என்னவா இருந்தாலும் அந்த ஸ்தலம், அந்த முருகன் இந்த ஸ்தலத்தோட தான் வந்து அசோசியேட் ஆயிருக்கார் அப்படின்றது தெரிய வருது. ஸோ அப்படி அந்த ஸ்தலத்திற்கு அருணகிரிநாதர் ஒரு பாட்டு எழுதியிருக்கார். நடுநாட்டு ஸ்தலங்கள் பார்த்தோன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு ஸ்தலத்திற்கு அருணகிரிநாதர் நிறைய பாட்டுக்கள் இருக்கு. ஆஹ் நீங்க டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க என்னெல்லாம் ஸ்தலங்களுக்கு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு லிஸ்டே ஒண்ணு இருக்கும். நடுநாட்டு ஸ்தலங்கள் நிறைய ஸ்தலங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு நான் அப்பவே சொன்ன மாதிரி ஆஹ் ஒரு விருத்தாச்சலம் நம்ம பார்த்தோம். அப்புறம் ஸ்ரீமுஷ்ணம், திருவரத்துறை, அத்திப்பட்டு, திருவதிகை, திருப்பாதிரிப்புலியூர், கடலூருக்கு ஒரு பாட்டு இருக்கு. திருத்துறையூர், திருவாமூர், திருக்கோவலூர், திருவெண்ணைநல்லூர், திருநாவலூர், தேவனூர் நான் இப்ப சொன்னேன். திருவண்ணாமலை மாவட்டத்துல காமத்தூர், சோமநாதன் மடம். இந்த சோமநாதன் மடம் நம்ம அடுத்த வாரம் பார்ப்போம். திருவண்ணாமலை, கனகமலை, அந்த மாதிரி அஹ் வடுகூர், இப்படி நிறைய ஊர்களுக்கு பாட்டு இருக்கு. இந்த பாட்டுல நம்ம ஒரு மூணு நாள் பார்த்தோம். இந்த வாரம் தேவனூர். இந்த தேவனூர் பாட்டுல ஆரம்பத்துல அருணகிரிநாதர் என்ன சொல்றாருன்னா, Tharakasuran சரிந்து வீழ அப்படின்னு சொல்லிட்டார். நமக்கெல்லாம் தெரிஞ்சது சூரபத்மன் சரிந்து வீழன்றதுதான் நமக்கு தெரிஞ்ச ஒரு கதை. சவுத் இந்தியால இதுதான் ஃபேமஸ். கந்த புராணத்துல சூரபத்மன் தான் இருக்கு. ஆனா நீங்க நார்த்ல வந்து இல்ல சம்ஸ்கிருதத்துல இருக்கிற எந்த புராணம் எடுத்து பார்த்தாலும் Tharakasuran வதம் தான் போட்டிருக்கும். ஓகேயா? அருணகிரிநாதர் இது ரெண்டுத்துக்கு நடுவுல வித்தியாசம் நிறைய காமிச்சிருக்காரா அப்படின்னு பார்த்தா அதுல பெரிய இது இல்லை. நிறைய இடத்துல சூரன் உடல் கிழித்துன்னு தான் சொல்லுவார். ஆனா இந்த பாட்டுல மட்டும் Tharakasuran சரிந்து வீழன்னு தான் எழுதுறாரு அவரு. ஆஹ் இன்றைக்கும் ஸ்காந்த புராணத்திலையும் Tharakasuran வதம் பத்தி தான் இரு, சூரபத்மன் வரம் வதம் பத்தி ஸ்காந்த புராணத்துல இல்லை. ஆனா கந்த புராணத்துல கச்சியப்ப சிவாச்சாரியார் எழுதினதுல சூரபத்மன் இருக்கு. சோ என்னவா இருந்தாலும் அசுரன் வதம் என்றது நடந்தது. அந்த அசுரன் வதத்தை இந்த பாட்டுல ஸ்பெசிபிக்கா Tharakasuran சொல்லிதான் அவர் ஆரம்பிக்கிறார். இந்த பாட்டுல நிறைய பாட்டுல சூரபத்மன் எழுதியிருக்கார். ஓகே, அவருக்கு பொறுத்தவரை இது ரெண்டு நடுவுல வித்தியாசம் எப்படி பார்த்தாருன்னு எனக்கு தெரியல, இப்படிதான் எழுதியிருக்காரு. இதுல Tharakasuran சரிந்து வீழ வேருடன் பரிந்து சாதி பூதரம் குலுங்க முது மீன சாகரோதை அம் குழம்பி நீடு தீ கொழுந்த அன்று தாரை வேல் தொடும் கடம்ப மத தரை ஆரவார உம்பர் கும்ப வாரணாச்சலம் பொருந்து மானை ஆடு நின்ற குன்ற மரமானும் ஆசை கூறு நண்ப என்று மாமயூர கந்த என்றும் ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ அப்படின்னு சொல்றார். முதல்ல எடுத்த உடனே Tharakasuran சரிந்து வீழ, தாரகாசுரனானவன் கீழே விழ தைப்பூசம் என்று நடந்தது. ஆஹ் சூரசம்ஹாரம்னு எடுத்தா கந்த சஷ்டி அன்னைக்கு நடந்தது. வேருடன் பரிந்து சாதி பூதரம் குலுங்க, அதாவது சாதி பூதரம்னா ரொம்ப நாள் முன்னாடி இருக்கக்கூடிய மலை, அதாவது மேருமலை, மேருமலையை குலுங்கிச்சான். வேருடன் பரிந்து சாதி பூதரம் குலுங்க முது மீன சாகரோதை அம் குழம்பி நீடு தீ கொழுந்த, அதாவது அந்த அழகும் ஆரவாரமும் அந்த க இருக்கக்கூடிய கடலானது கலக்கமுட்டது. முது மீன சாகர ஓதை, சாகரமானது குழம் குழம்பி நிடு தீ கொழுந்த, அதில் தீ விட்டு எரிந்தது. அதாவது என்ன, ஆரவாரம் அவ்வளவு இருந்துதான் கலக்கமாச்சான். அவரோட அவர் போட்ட அந்த ஒரு வேல்னால. அன்று தாரை வேல் தொடும் கடம்பு, அன்று ஒரு நாள் கூர்மையான அந்த வேலை தொடுத்தாய் அல்லவா, தாரை வேல் கூர்மையான ஞானமாகிய அந்த வேல், மத தாரை வேல் வேலானது இப்படி பண்ண வேலுடைய பராக்கிரமம் சொல்லிட்டார். சொல்லி முடிச்சுட்டு மதத்தாரை ஆரவார உம்பர் கும்பு வாரணாச்சலம் பொருந்து மானை ஆளு, அதாவது மத யானை, மத யானைன்னா இந்த இடத்துல ஐராவதம், ஐராவதத்தின் மேல் வரக்கூடிய வாரணாச்சலம், ஐராவதத்திற்கு மேல வரக்கூடிய மதம் பிடித்த ஐராவதத்தின் மேல் வரக்கூடிய தேவயானையும் பொருந்து மானை ஆளு, அந்த தேவயானையையும், எப்படிப்பட்ட தேவயானை, மானை போன்று இருக்கக்கூடிய தேவயானையும், நின்ற குன்ற மரமானும், குன்றம் நின்ற அந்த மரமானும், அதாவது மானை போன்று இருக்கக்கூடிய வள்ளியும், அவர்களை எல்லாம் ஆசை கூறு நண்ப, ஆசையாக இருக்கக்கூடியவர்களோடு ஆசையோடு தோழமையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானே அவர்கள் இருவரோடும் மாமயூர கந்த என்றும் மயூரத்தின் மீது ஏறி வரும் ஸ்கந்தா என்றும் இப்படியெல்லாம் ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ, எப்பொழுது இப்படியெல்லாம் உன்னை புகழ்ந்து பாடுவேன் என்று அருணகிரிநாதர் ஒரு விண்ணப்பத்தை வைக்கின்றார். கொஸ்டின் இந்த இடத்துல விண்ணப்பம் கிடையாது, இந்த இடத்துல கொஸ்டின். நான் எப்போ உன்னை பத்தி பாடுவேன், எப்படி பாடணும்னு சொல்லும் பொழுது இதெல்லாம் சொல்ற உன் பராக்கிரமம், இப்படிப்பட்ட நீ உன்னுடைய ஆஹ் தேவயானையுடனும் வள்ளியுடனும் உன்னுடைய தோழமை, இதை பத்தி எல்லாம் நாம் எப்பொழுது பாடுவேன் என்று கூறுகின்றார். அதுக்கு பின்னாடி என்ன சொல்ற, பாரமார் தழும்ப செம்பொன் மேனியாளர். செம்பொன் மேனியாளர்னாலே நமக்கு தெரியும் ஆஹ் பொன்னார்மேனியன் நம்முடைய சிவபெருமான். பாரமார் தழும்ப, அதாவது என்ன ஆகுதுன்னா பார்வதிய தழுவதனால் அவருடைய நெஞ்சகத்தில் வலுவானது வருதான். பாரமார் தழும்ப, அதாவது அவ்வளவு ஹெவியா கட்டி பிடிக்கிறாராம். அப்படி பிடிக்கிறதுனால அப்படி வந்து ஒரு ஒரு கீறல் விழுதான் அவருடைய நெஞ்சில. பாரமார் தழும்பர் செம்பொன் மேனியாளர், செம்பொன் மேனினா ஆஹ் பொன்னார் மேனியன். கங்கை வெண் கபால மாலை கொன்றை தும்பை சிறு தாளி, அதாவது ஆஹ் கபால மாலை அணிந்து கொண்டிருக்கின்றார், வெண் கபால மாலை, ஓகே, கங்கை சூடிக்கொண்டிருக்கின்றார், மாலை கொன்றை தும்பை இந்த பூவெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஆஹ் சிவபெருமான். அதுக்கப்புறம் பார மாசுணங்கள் சிந்துவார ஆரம் என்பு அடம்பு, அதாவது என்ன சொல்றார், பாரமான அந்த பாம்புகள், பார மாசுணங்கள் என பாம்புகள், நொச்சிப்பூ, அதாவது சிந்துவார நொச்சிப்பூ, இவையெல்லாம் மாலையாக பூண்டவர். எலும்பு அடம்பு என்ற மலர், அதாவது இந்த இடத்துல எம்பு அடம்புன்னு போட்டிருக்கா, நிறைய மலர் பத்தி சொல்றாரு. முந்தின லைன்ல கொன்றை தும்பை எல்லாம் சொல்லிட்டார். அடுத்த லைன்ல சொல்லும் பொழுது நொச்சி ஆஹ் அடம்பு இப்படிப்பட்ட மலரெல்லாம் இருக்கா. அது தாண்டி முந்தின லைன்ல கபால மாலை எல்லாம் போட்டிருக்காருன்னு சொல்லி முடிச்சிட்டார். பானல் கூவிளம் கரந்தை அருகோடே, ஆஹ் கருங்குவளை, கூவிளம் கருங்குவளை, கரந்தை கரந்தை, வில்வம் அருகம்புல் இவை எல்லாம் சூடிக்கொண்டிருக்கின்றோம். அல்ல அருகோ அருகோடேனா இந்த இடத்துல அருகம்புல்லை விட ஆஹ் அருகம்பூ, அந்த ரிக்கு பூன்னு சொல்லுவோம், அதாவது உன்மத்த பூ, அந்த பூ தான் கரெக்டான மீனிங் வருது இந்த இடத்துல. அதுதான் சூடிக்கொண்டிருக்கிறார். அந்த அருகம்புல் வந்து சில கௌமாரம் டாட் காம்ல அருகம் புல் போட்டிருக்கு. ஆனா இந்த இடத்துல அருகோடேனா வந்து அந்த உன்மத்த பூ தான் கரெக்டா வரா மாதிரி எனக்கு தோணுது. சேரவே மணந்த நம்பர் ஈசனார், அப்படி இருக்கக்கூடிய மனம் மனம் வாய்ந்த, அதாவது ஃப்ராக்ரன்ஸ், இந்த மாதிரி பூவெல்லாம் தலையில இருந்தா எவ்வளவு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், அதாவது ஸ்மெல், அப்படி மனம் இருக்கக்கூடிய ஈசனார் இடம் சிறந்த சீதள, அவருடைய இடது பாகத்தில் பார்வதியானவள் வசி வசித்துக் கொண்டிருக்கின்றார். எப்படிப்பட்ட பாத பார்வதி தேவி? சீதள அரவிந்த வஞ்சி, குளிர்ச்சியானவள், அரவிந்த அதாவது தாமரை போன்ற அஹ் வஞ்சி கொடி கொடியாக இருக்கக்கூடிய பார்வதி தேவி தந்த பெருவாழ்வே, அந்த பார்வதி தேவி தந்த பெருவாழ்வே தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திரைந்து தேவனூர் விளங்க வந்த பெருமாளே, தேவர்கள் யாவும் குழுமி இருக்கும் அந்த தேவனூரில் வந்து விளங்கிய பெருமாளே என்று அருணகிரிநாதர் முடிக்கிறார். இது ரொம்ப அழகான ஒரு பாட்டு. இந்த பாட்டோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அதோட சந்தம். நீங்க பாத்தீங்கன்னா அந்த பாட்டு பாடும்போது நல்லா தெரியும், அது மேல கீழே மேல கீழே மேல கீழே போயிட்டு வரும். அந்த சந்தத்துக்காகவே இந்த பாட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் கேட்கறது. இது நம்ம வலஜி என்கின்ற ஒரு ராகத்துல நான் இப்ப பாடி காமிக்கிறேன். ரொம்ப கொஞ்சம் வளர்ச்சியில நிறைய பாட்டு கிடையாது, கொஞ்சம் பாட்டு தான் இருக்கு. அதுல இந்த ஒரு ஒரு பாட்டானது இப்போ ஒரு பாடி காமிக்கிறேன். உம் ஒரே ஒரு நிமிஷம். Tharakasuran சரிந்து வீழ வேருடன் பரிந்து சாதி பூதரங்குழுங்க முதுமீன. Tharakasuran சரிந்து வீழ வேருடல் பரிந்து சாதி பூதரங்குழுங்க முதுமீன. சாகரோதயங்குழம் வினீடு தீ கொழுந்தன்று தாரை வேல் தொடுங்கடம்ப மதத்தாரை. சகரோதயங்குழம் வினீடு தீ கொழுந்தன்று தாரை வேல் தொடுங்கடம்ப மதத்தாரை. Tharakasuran சரிந்து வீழ வேருடல் பரிந்து சாதி பூதரங்குழுங்க முதுமீன. சாகரோதயங்குழம் வினீடு தீ கொழுந்தன்று தாரை வேல் தொடுங்கடம்ப மதத்தாரை. ஆரவார உம்மர் கும்ப வாரணாச்சலம் பொருந்து மானையாளுன்ற கொள்ற மரமானு. ஆரவார உம்ம கும்ப வாரணாச்சலம் பொருந்து மானையாளுன்ற கொள்ற மரமானு. ஆசை கூறு நன்மை என்று மாமயூர கந்த என்றும் ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. ஆசை கூறு நல்வை என்று மாமயூர கந்த என்றும் ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. Tharakasuran சரிந்து வீழ வேருடல் பரிந்து சாரி பூதரங்குழுங்க முதுமீன.
சாகரோதயங்குழும்பி நீடு தீ கொழுந்தன்று தாரைவேல் தொடுங்கடம்ப மத தாரை. ஆரவார உம்வர் கும்வர் வாரணாச்சலம் பொருள்ந்து மானையாடு நின்ற குன்ற மரமானு ஆசை கூறுடல் பயின்று மாமயூர கல்ந்த என்று மாவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. பாரமார்த்தம் தழும்பர் செம்பொன் மேனியாளர் கங்கை வெண்க மால மாலை கொன்றை தும்பை சிறு தாளி வாரமா சுனங்கள் சிந்து வார வார மெல்வடம்பு பாணல் கூவிளங்கரந்தை அருகோடே. சேரவே மணந்த நம்பரீசனாரிடம் சிறந்த சீதளாரவில்த வஞ்சி பெருவாழ்வே. தேவர் யாவரும் திரண்டு பாரி மீது வந்திரைந்து தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தேவர் யாவரும் திரண்டு பாரில் மீது வந்திரைந்து தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ என்றும் ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ என்றும் ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ என்று இந்த அளவில் இந்த பாட்டை முடித்துக்கொண்டு அடுத்த வாரம் நூத்தி முப்பத்தி ஓராவது வாரம் சோமநாதம் மடம் இருக்கக்கூடிய ஒரு திருப்புகழோடு சந்திப்போம் என்று சொல்லி அந்த வாரத்துல அதோட நடுநாட்டு ஸ்தலங்கள் ஓரளவுக்கு முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் சோழ நாட்டு ஸ்தலங்கள் பார்க்கலாம். சோழ நாட்டு ஸ்தலங்களுக்குள்ள போனா நிறைய இருக்கும், அதுல ஒரு அளவே கிடையாது, நிறைய பாட்டு இருக்கு. அப்படி சோழ நாட்டு ஸ்தலங்கள் நம்ம திருவாரூர், திருநாகப்பட்டினம் இந்த மாதிரி பா இடமெல்லாம் இன்னும் பார்க்கவே இல்லை. அப்படி சோழ நாட்டு ஸ்தலங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆடிக்கிருத்திகை வருதுன்னு நினைக்கிறேன் நடுவுல, அதற்கும் ஒரு பாட்டு ஒண்ணு வரும் சொல்லி ஜனித்ரி பிதா சுபுத்ரா அபராதம் சஹேதின கிம் தேவசேனாதிநாத அஹம் சாதி பாலோ பவான் லோகதாதः க்ஷமஸ்வ அபராதம் சமஸ்த மகேஷ ஸ்வஸ்தி பிரஜா பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகிஷா கோபிராமணேபியோ நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. நன்றி.